கவனிங்கம்மா. அம்மா நம்ம தெருவிலே ஐஸ் வண்டி போகுது, அழைத்து கொண்டு வரட்டுமா? ஐஸ் வாங்கி தாரியா? குச்சி ice, kulfi ice, cup ice இருக்குதா? குச்சி ice, kulfi ice, cup ice இருக்குதா? எந்த ஐஸை எனக்கம்மா இப்போ வாங்கி தருகிற? எந்த ஐஸை எனக்கம்மா இப்போ வாங்கி தருகிற? ஐஸ் தீனம் தின்றாலே ஆகாதாமே உடம்புக்கு. ஐஸ் தீனம் தின்றாலே ஆகாதம்மா உடம்புக்கு. சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க சாயங்கால வகுப்பிலே. சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க சாயங்கால வகுப்பிலே. அம்மா கடைக்கு அழைத்து போய் ஐஸ் ஒன்று வாங்கித்தா. அம்மா கடைக்கு அழைத்து போய் ஐஸ் ஒன்று வாங்கித்தா. சும்மா நிறைய கேட்கல, சுவைக்க ஒன்று போதுமே. சும்மா நிறைய கேட்கல, சுவைக்க ஒன்று போதுமே.